Talking intelligence. ஒரு பேரண்ட்டு எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்கிறாரு. சார், என்னுடைய பையன் வந்து எயித்து வரைக்கும் நல்லா படிச்சிருந்தான், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு மார்க்கு. ஆனால் நைன்த்துக்கு போனதுலேருந்து அவங்கனால படிக்க முடியல, மார்க்கு குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாரு. பெற்றோர்கள்ட்ட நாங்கள் கேட்குறோம், அது எப்படி நேற்று வரைக்கும் படிச்சுட்டு இருந்த ஒரு மாணவனால் இன்று படிக்க முடியல அப்படின்னு கேட்டால், அவங்க மீண்டும் மீண்டும் தன்னுடைய குழந்தை சரியானது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கே தப்பு நடந்தது, அங்கே எங்கே முடியல அப்படிங்கிறதுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. இந்த கேள்வியை இந்த மாதிரி சொல்லக்கூடியது நாங்கள் தொடர்ந்து இருபத்தஞ்சி வருஷமாக பார்த்துட்ருக்கோம். எயித்து வரைக்கும் நல்லா படித்தாங்க, அல்லது நைன்த் வரைக்கும் நல்லா படித்தாங்க, ப்ளஸ் டூ வரைக்கும் நல்லா படித்தாங்க, அதுக்கப்புறம் படிக்க முடியல. அப்போ உள்ளார்ந்த செயல் அங்கே என்ன நடந்திருக்குது? பெற்றோர்கள் சொல்வது உண்மையாக வைத்து கொண்டாலும் கூட மாணவனிடத்தில் எப்படி திறன் குறைஞ்சிருக்குது என்பதற்காகத்தான் நாங்கள் வந்து லேர்னிங் லேப்னு வச்சோம். ஒரு மாணவனுடைய கற்றல் திறன் ஆய்வு, கற்றல் செயல் ஆய்வு, கற்றல் சார்ந்த தடைகள், கற்றல் சார்ந்த ப்ராப்ளம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து பல்வேறு கோணங்களில் நாங்கள் ஆய்வு செய்து தான் அந்த மாணவன் அல்லது மாணவனுடைய கல்வி திறனை அதிகப்படுத்த கற்றல் திறன் மேம்பாட்டு லேர்னிங் இன்டெலிஜென்சி மென்டாரிங் ப்ரோக்ராமை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். இது வந்து முதல் கட்டம்ங்கிறது மூன்று முறை வந்து வீக்லி ஒன்ஸ் அவங்கள அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் அவங்களுடைய திறனுக்கேற்ப ஒரு கோர்ஸை டிசைன் பண்ணுறோம். அது வந்து மினிமம் மூன்று மாதங்கள். இந்த உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களுடைய ஆலோசனை, வழிகாட்டலை, உளவியல் சார்ந்த இன்டெலிஜென்சி மென்டாரிங்கை பெற்றுக்கொள்ளலாம். அதனால் வந்து பேரண்ட் சொல்கிறது தப்பாக ரைட்டா அப்படிங்கிறத விட அது உண்மையாக கூட இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு இந்த பிரச்சனை என்பது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். இதை மாற்றுவது தான் சிறப்பு நோக்கமாக உள்ளது.
மாணவர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு படிப்பு, அதற்கப்புறம் வந்து அவங்களுடைய ஃபேமிலி, இதை தாண்டி அவங்களுக்கு சமூக, கலாச்சார, டிஜிட்டல் ரீதியான பல்வேறு மாறுபாடுகள், அதனுடைய சமன்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவங்க இதிலிருந்து வெளியில் வர வேண்டிய அவசியம் அப்படிங்கிறத தாண்டி அது இன்பத்தை கொடுக்குது. அப்போ அவங்களுக்கு சரியான முறையில் வந்து அவர்களை முறைப்படுத்துவது ரொம்ப அவசியம். இதை புரிந்து கொண்ட எங்களுடைய M S K life clinic foundation அவர்களுக்கு கற்றலில் குறைபாடு, அதாவது கல்வியில் வந்து சரியான வளர்ச்சி இன்மை, அல்லது எதிர்பார்த்த அளவு கல்வியில் வந்து படிப்பில் சக்ஸஸ் பண்ண முடியலன்னா அதற்கான உளவியல் ரீதியான என்ற வார்த்தையை தவிர்த்து அவர்களுக்கு கற்றல் ரீதியான, நடத்தை ரீதியான, சமூக ரீதியான, நட்பு ரீதியான, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய படிக்கும் நிறுவனம் சார்ந்த அந்த நிறுவனத்தில் உள்ள பல்வேறு சுற்றுப்புற சூழல் சார்ந்த பிரச்சனைகள் எவ்வாறு அவர்களுக்கு தடையை உருவாக்கிறது என்பதை கண்டறிந்து தான் நாங்கள் மாற்றுகிறோம். இது வந்து ஒரு மார்க் கேள்வி மாதிரி உனக்கு இந்த பிரச்சனையா இதை செய்ய அப்படின்னு சொல்ல முடியாது. அவர்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாது அல்லது புரிந்ததை சொல்ல தெரியாது, இதுதான் அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கு தான் வந்து corporate intelligence mentoring corporate intelligence மென்டாரிங்கிற ஒரு ப்ரோக்ராமையும் நாங்கள் வச்சுருக்கோம். பிபிசி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இந்தியாவில் மட்டும் தொண்ணூத்தஞ்சு சதவீத மாணவர்கள் வந்து தனிப்பயிற்சி டுட்டோரியல் அப்படிங்கிற ஒரு செயல்முறைக்கு போனால் மட்டும்தான் படிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாணவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது அல்லது மாற்ற மாற்றங்களுக்கான சூழலை வந்து சரியான முறையில் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூட வைத்துக்கொள்ளலாம். ஸோ இதற்கான ஒரு தீர்வு தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன். அவங்களுடைய கற்றல் திறனில் உள்ள பல்வேறு சிக்கல் நடைமுறைகளை கண்டறிவதற்காகவே லேர்னிங் லேப், கற்றல் ஆய்வகம் என்பதை உருவாக்கி அதன் மூலமாக அவருடைய கற்றல் திறனை சர்வதேச கற்றல், ஏன் சர்வதேச கற்றல் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்கிறோம்னா, ஒரு ஸ்டேட் போர்டில் படித்த மாணவர் வந்து அல்லது அதில் முதல் மதிப்பெண் பெற்றுவிட்டார் ஸ்டேட் போர்ட்லினா அவரால் சென்ட்ரல் போர்டுக்கு போய் படிக்க முடிய மாட்டேங்குது. அதை கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய காரணம் எனக்கு சொந்தமாக எழுத தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டேட் போர்டில் படித்த மாணவர்களை தாண்டி சென்ட்ரல் போர்டில் உள்ள மாணவர்களை கூப்பிட்டு நீங்கள் எவ்வளோ ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துட்டீங்க, நீங்கள் வந்து ஏன் ஸ்டேட் போர்டில் படிக்க முடியாதுன்னு கேட்டால் எங்களால் அது படிக்க முடியாது, ஏன்னா மனப்பாடம் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, மனப்பாடம் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஸ்டேட் போர்டில் சென்ட்ரல் போர்டில் படித்தவர்களுக்கு இவ்வளோ முரண்பாடு இருக்கும் பொழுது அந்த முரண்பாடுகளை எவ்வாறு முறைப்படுத்துவது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கல தான் நாங்கள் சர்வதேச கற்றல். ஒருத்தர் ஸ்டேட் போர்டில் படித்தாலும் சரி சென்ட்ரல் போர்டில் படித்தாலும் சரி அவரால் எந்த ஒரு கற்றல் சார்ந்த விஷயத்துக்குள் நுழைய முடியும், நுழைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த சர்வதேச கற்றலை உருவாக்கினோம். நிறைய பேர் வந்து சந்தேகங்களை கேட்டுங்க அப்படிங்கிறாங்க. சந்தேகங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சு வச்ச ஒரு விஷயம், அதில் வந்து உறுதி இல்லாமல் இருக்கிறது சந்தேகம். ஆனால் உங்களுக்கு எது தடை அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல முடியாது, நாங்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் நாங்கள் ஒரு புத்தகம் எழுதியிருப்போம், சொல்வதும் சொல்லாததும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு அப்பால் சொல்லாத விஷயம் இருக்கும். நீங்கள் உடம்புக்கு வந்து வயிற்று வலின்னு சொன்னீங்கன்னா அது உன்னுடைய ஒரு பிரச்சனை. ஆனால் மருத்துவருக்கு தெரியும் வயிற்று வலிக்கான உள் காரணம், மூல காரணம், முதல் காரணம் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் சொல்லாத விஷயம் ஒன்று இருக்குது, கண்டுபிடிக்கிறதா எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் அப்ரோச். அப்போ வந்து உனக்கு எது தடைங்கிறதான் நீ எங்ககிட்ட சொல்ல போகிறீங்க, அல்லது உங்களால் சொல்ல முடியாது. அந்த தடைகளை தான் நாங்கள் கண்டறிகிறோம். அதுக்கு தான் வந்து பகுப்பாய்வு மூணு, ஃபஸ்ட்டு வந்து மூணு சிட்டிங் வர சொல்கிறோம், வீக்லி ஒன்ஸ். மூணு சிட்டிங் வந்து உங்களுடைய தடைகளை நாங்கள் கண்டறிந்து அதுக்கப்புறம் தான் அந்த கோர்ஸை வந்து த்ரீ மந்த் டிசைன் பண்ணுறோம். அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் எந்த உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் டெய்லி எங்களுடைய கன்சல்டேஷன் இருக்குது. அது வந்து பத்துலேருந்து இருபது நிமிஷம் இருக்கும். நாங்கள் சொல்லக்கூடிய ப்ரொசீஜர் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய ப்ரொசீஜரை வந்து ரீ ஆல்டர் பண்ணி அதை செஞ்சுட்டு வரதான் எங்களுடைய தெரப்பியூட்டிக் அப்ரோச்சஸ்.